தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் திலீஷ் சிங்கராஜா. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களோடு வருகின்றேன். இந்த காணொளியில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையில் எங்களுடைய தேசத்தை உலுப்பி இருக்கக்கூடிய, உலகின் ஒரு அழகிய தீவை அலங்கோலமாக்கி இருக்கின்ற இயற்கை அனர்த்தத்தின் பின்பாக இலங்கை தீவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காணொளியில் ஒரு சில விடயங்கள் மிக முக்கியமாக எங்களுடைய இளைஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியை தொகுக்கின்றேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற காணொளிகள் எங்களுடைய தேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளில் சில.
இதுதான் மேட்டில் இதுக்கு நேராக மேலே துண்டு இதுதான் போயிட்டு இது அப்படியெல்லாம் சரி. இந்தா இது மேட்லையும் சரி. இது ஆண்டி மாமாட்டு வீடு இந்தா இருக்குது. ஆண்டி மாமாட்டு வீடு எல்லா மரம் மட்டும்தான் இருக்குதா. இது ஆரம்பத்தில் வீடு. நான் நல்லா பார்த்துக்குங்க, ஒன்றும் விளங்கலை. இது புளியா மரம். இது நம்ம லைன் சொல்கிறேன் இந்த வீடு மட்டும் இருக்குது. ஹலோ, தப்பிச்சு முளைச்சு இந்த கல்லையா லயம் லயமெல்லாம் மூடிடுச்சு. இதுதான் புளியா மரம் மட்டும்தான் இருக்குது அடையாளத்துக்கு. மற்ற எல்லாம் போயிடுச்சு. இது பாப்பா காண்டு வீடு, ஆயா வீட்டு வீடு, இது எல்லாம் சரி, எல்லாம் அமைங்கிருச்சு. இதுவும் சரி, எல்லாம் சரி. இந்த ஆண்டி மாமாவோட வீடை காணும், அறவே காணும். ஆண்டி மாமாவோட வீடை மேட்லேயுமா ஆண்டி மாமாவோட வீடு அறவே காணும். இதுதான் ஆண்டி மாமாவோட வீடு.
இந்த காட்சியில் நீங்கள் பார்ப்பது நிலத்தின் கீழ் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாறையின் மேல் கட்டப்பட்டிருக்கின்றது வீடு. அந்த கட்டட தொகுதி அந்த பாறை விலகிய காரணத்தினால் முற்று முழுதாக அப்படியே உடைந்து விழுவதை பார்க்கின்றீர்கள். உடகலப்பொட என்ற பிரதேசத்துக்குரிய வீதி ஒன்றின் அனர்த்தத்தை பார்க்கின்றீர்கள். மண்மேடாக காட்சியளிப்பது காப்பேட் போடப்பட்ட ஒரு வீதி.
இந்த புகைப்படம் மிகப்பெரியதொரு பேசுபொருள். இன்று இந்த காணொளி செய்வதற்கு மிகப்பெரிய தூண்டுதலாக அமைந்ததும் இந்த புகைப்படம்தான். ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம் என்று சொல்லலாம். ரம்புக்கெல விலானகம என்ற பிரதேசம். அனர்த்தத்தினால் ஒரு கிராமத்தில் வீடுகள், சில தெருக்கள் சேதமடைவது, அழிவது பல இடங்களில் நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் ஒரு நடுநிசி வேளையில் ஒரு ஊரே அழிந்து போகும் அளவு அனர்த்தம் இங்குதான் நடைபெற்றிருக்கின்றது. ஆம், கடந்த இருபத்தொன்பதாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இரவு ஊரே உறக்கத்தில் இருக்கின்ற நேரம், நள்ளிரவு ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் சுமார் ஐம்பது வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த ஐம்பது குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியாதுள்ளது. தாம் உறக்கத்தில் இருக்கும் வேளையிலேயே தம் மீது மண்மேடுகளும் பாறைகளும் சரிந்து விழும் என்று கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள். கடும் மழையின் தாக்கம் தரை முழுவதும் இப்பொழுது ஈரக்கசிவு. இந்த பாறைகள் மண் என்பன பிடிமானத்தை இழக்கின்றது. பிடிமானத்தை இழந்த இந்த மண்மேடுகள் சரிந்து விழுந்து அத்தனை வீடுகளையும் மூடியிருக்கிறது. இந்த மண்மேட்டின் உள்ளே ஐம்பது வீடுகள், சிறியவர்கள், முதியவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என குடும்பம் குடும்பமாக இருக்கின்றார்கள். பெரிய வீடுகளை கூட இந்த மண்மேடுகள் முழுமையாக மூடியிருக்கிறது தான் இன்னும் மிகப்பெரியதொரு வேதனை. மக்களுடைய சுவாசங்கள் நின்றது, உயிர்கள் அடங்கியது மாத்திரமல்ல இங்கு விடயம். இந்த இடத்திற்கு உடனடியாக சென்று உதவுவதற்கேற்ற வகையில் கூட பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து போய் பல மனத்தியாளங்களை எடுத்திருக்கிறது அந்த இடத்திற்கு மீட்பு பணி செய்பவர்கள் செல்வதற்கு. என்ன செய்வது? இப்பொழுது பலர் அந்த பிரதேசத்தை பார்க்க செல்லுகின்றார்கள். ஆனால் ஒன்றே ஒன்றுதான் அங்கே செய்ய முடிகிறது. அத்தனை வீடுகளும் அந்த மண்மேட்டின் உள்ளே இருக்கும் அத்தனை உயிர்களையும் நினைத்து கண்ணீர் சிந்தத்தான் முடிகின்றது. கிட்டத்தட்ட இராணுவம் முழு மூச்சாக முயன்றதில் ஒரு பதினான்கு பேருடைய உடல்கள் அளவில் இப்போ தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. ஏனைய சடலங்களை, புதையுண்டவர்களை என்ன செய்யலாம் என்பதை குறித்து அரசாங்கமும் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்ற நேரம் இது. கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தில் இருவர் அல்லது மூவர் என்று பார்த்தால் கூட ஐம்பது வீடுகள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆக குறைந்தது நூறு பேர் அல்லது நூற்றி ஐம்பது பேராவது அந்த மண்ணுக்குள் புதைந்திருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரியதொரு அனர்த்தம். அதே போல இன்னும் ஒரு அனர்த்தம் மிக வேதனை அளிக்கக்கூடியது. உண்மையிலேயே இது அனர்த்தத்தினால் ஏற்பட்ட இழப்புகளை விட அந்த இழப்புகளில் அனர்த்தத்தில் சிக்குண்டவர்களை மீட்பதற்காக சென்றவர்கள் உயிரிழந்த சம்பவம் என்பது மிக மிக கொடியது. ஆம், இலங்கையின் கண்டி சரசவிகம பகுதியில் ஏற்பட்டிருக்கிற மண் சரிவால் இருபத்தி மூன்று பேர், இதில் சிறுவர்கள், குழந்தைகள், மீட்புக்காக சென்ற இளைஞர்கள் என மிகப்பெரியதொரு சோகத்தை தந்த விடயம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த சரசவிகம என்கின்ற பகுதியில் சுமார் இருநூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களில் ஆறு குடும்பங்கள் இந்த மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் வாழ்ந்திருக்கின்றார்கள். இரவிரவாக பெய்த கடும் மழையின் காரணமாக ஒரு வீடு மண் சரிவுக்குள்ளாகி இருக்கு. இந்த செய்தியை அறிந்த அந்த பிரதேசத்தில் இருக்கிற இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் குறித்த வீட்டை அண்மித்து மீட்பு பணிகளை ஆரம்பித்த தருணத்தில் அந்த பகுதியில் மீண்டும் ஒரு பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுடைய கருத்துக்களை ஒருமுறை கேளுங்கள்.
ரெண்டு பேர் பணியில இருந்து வந்தாங்க. வந்து மச்சான சொன்னாங்க, இப்படித்தான் ரெண்டு பேர் பிள்ளைகள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, வாங்க போயிட்டு உதவி செய்வோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்பயும் நான் சொன்னேன் போக வேணாம்னு சொல்லி. அப்ப மச்சான் சொன்னாரு, இல்ல இல்ல நான் போய் இடையில பார்த்துட்டு மட்டும் வாரேன்னு சொல்லி மட்டும் தான் போனாரு. போயிட்டு வந்து போன மனுஷங்கன்னா அதுக்கு பிற்பாடு தான் என்ன நடந்துச்சு. அதுக்கு பிற்பாடு நாங்க ரெண்டு பேருமே போனோம். நானும் கடையில அக்காவும் சொன்னோம், பிள்ளைகளை விட்டுட்டு நாங்க போய் பார்த்துட்டு வரோன்ட்டு ரெண்டு பேரும் மழை தண்ணியில கூட எடுத்துக்கிட்டு போய் பார்த்த நேரம் தான் எங்க மச்சான் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னா அடுத்த நாள் காலையில தான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சேதம் நடந்திருக்குன்னு சொல்லி.
எங்க அண்ணன் மகன் மூணாவது பொடியன். அவர் வெட்டிங் முடிச்சு ரெண்டு மாசம்தான். அவர் தொழில் செஞ்சுட்டு வாரக்குள்ள இந்த மாதிரி மண் சருவு போயிட்டு ஒரு பாபாவை தூக்கி கொண்டாந்து இன்னொரு வீட்டுல விட்டுட்டு வந்து வீட்டுல சொல்லியிருக்காரு, அம்மாடா அம்மா தேத்தனி ஊற்றி வைங்க, அங்கிட்ட மண் சருவு இருக்கு, நான் போயிட்டு எல்லாத்தையும் காப்பாத்திட்டு வரேன்ட்டு இன்னொருக்கா போயிருக்காரு. போனாத வாக்குல அவரு மண்ணிலே அரைச்சிட்டு அவர் போய் சென்றார். இன்ன வரைக்கும் அம்புடலாங்க அவரோட பொடியெல்லாம் இன்னும் உள்ளுக்கு தான் இருக்கு.
இந்த மண் சரிவில் சிக்குண்டவர்களில் ஒன்பது பேருடைய உடல்கள் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் மூலம் உடனடியாகவே தேடுதல் ஊடாக ஒன்பது பேருடைய சடலங்களை கண்டெடுத்திருக்கின்றார். அதன் பின்னர் இராணுவத்தினுடைய உதவியோடு இன்னும் ஐந்து பேருடைய உடல்களையும் கண்டெடுத்திருக்கிறார்கள். பதினான்கு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஏனையவர்களுடைய உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உடலங்கள் அந்த பிரதேசத்தினுடைய கிராம சேவையாளருடைய மேற்பார்வையோடு புதைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய உடல்களை மீட்கின்ற பணிகள் இராணுவத்தினர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் வந்து ஒரு ஆறு ஊடறுத்திருக்கிற காரணத்தால் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று மீட்பு பணியை செய் செய்கிறதுக்கும் இயலாமல் இருக்கின்றது. அந்த மண் சரிவிலிருந்து தப்பித்த ஒருவர் அவருடைய உள்ளத்து உணர்வு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். ஒரு குழந்தையை மீட்ட இளைஞன், திருமணமாகி இரண்டு மாதங்கள் தான் அந்த இளைஞன், ஒரு குழந்தையை மீட்ட இளைஞன் ஒரு வீட்டில் அதை ஒப்படைத்து விட்டு, அம்மா தேத்தண்ணி வையுங்கோ போயிட்டு வாரன், திருப்பியும் வேறு ஆக்களை மீட்டு கொண்டு வாரன் என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். போனவர் தான் அவரும் அந்த மண் சரிவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார். நீங்கள் பார்க்கின்ற இந்த காணொளி கண்டி பேராதனை கண்ணொருவ பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய கட்டடம் அப்படியே உடைந்து சரிந்து வீழ்வதை பாருங்கள். இன்று புயலின் தாக்கமோ அல்லது மழையோ காற்றோ இல்லை. ஆனால் ஏற்கனவே இருந்த மழையின் தாக்கத்தினால் ஈரமாக இருக்கக்கூடிய மண்மேடுகள், மலைகள் இப்பொழுது மண் சரிவுகளை சொரிந்த வண்ணமே இருக்கின்றது. இன்னும் இந்த அனர்த்தங்கள் குறையவே இல்லை, இழப்புகள் இன்னும் குறையவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த புகைப்படம், அதில் எழுதப்பட்டிருக்கின்ற வாசகம் என்னை மிகவும் உடைத்து விட்டது. இன்று பல உறவுகள் பணிப்பெண்ணாக அரபு நாடுகளுக்கு சென்ற பெண்கள், அதேபோல் தங்களுடைய குடும்பங்களுக்காக சென்ற இளைஞர்கள், தந்தையர்கள் பலர் இன்று தங்களுடைய குடும்பங்களை நினைத்து அதிகமாக இந்த மலையக பகுதியில் இருந்து சென்ற உறவுகளுடைய நிலைமை படுமோசம். அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய உறவுகளோடு பேசுவதற்கான தொலைத்தொடர்பு சேவைகளும் இல்லை. என்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்ளவும் முடியாது. அவர்களுடைய உறவுகள் இருக்கின்றார்களா இல்லையா என்பதை கூட அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத வேதனையோடு அங்கிருந்து உண்ணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் வேலைகளை செய்யவும் முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பது. அப்பப்பா, ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது வாட்டிக்கு மேலே கோல் பண்ணுவாங்க. நாலு நாளாக ஒரு கோல் ஒரு மெசேஜ் இல்லை, பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞன் எழுதியிருக்கின்றார். இப்பொழுது நீங்கள் காணொளியில் பார்த்தவை எம் தேசத்தில் இடம்பெற்ற இழப்புகளில் ஒரு சிறிய பாகம் என்று சொல்லலாம். இதைவிட மிக மிக கொடிய அனர்த்தங்கள் பல இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல இருக்கின்றேன். ஆம், இந்த உயிரிழப்புகளில் பாதி இந்த அனர்த்தங்களை விடுப்பு பார்க்க சென்றவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எத்தனை பேர் கோபப்படுகின்றீர்கள்? இன்று ஒரு உயிரிழப்புக்காக உலகமே வருந்துகின்ற சூழ்நிலையில் சில உயிரிழப்புகளை நினைத்து கோபப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. இத்தனை பேர் சொல்லியும் எத்தனையோ பேர் தடுத்தும் இல்லை நாங்கள் மரித்தே தீர்வோம் என்று கங்கணம் கட்டிச் சென்றவர்கள் போல ஓர் பேர் அனர்த்தம் நடைபெறுகின்ற பகுதிகளில் விடுப்பு பார்ப்பதற்கு செல்வது. ஒரு அனர்த்தம் நடக்கின்ற இடமாக இருந்தால் அந்த இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது நமக்கான முன்னாயத்தங்கள், நமக்கான பாதுகாப்புகளோடு தான் நாம் செல்ல வேண்டும். அந்த இங்கிதம் கூட இல்லாமல் விடுப்பு பார்ப்பதற்காக சென்று உயிரை பறி கொடுத்தவர்கள் அவர்கள் மரித்து விட்டார்கள். அவர்களுடைய இழப்புகளால் இன்று எத்தனை குடும்பங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி விடுப்பு பார்க்கச் சென்று உயிரை பறிகொடுத்த சில காட்சிகளை பாருங்கள். நீங்கள் பார்க்கின்ற இந்த காணொளியில் ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மண் சரிவை விடுப்பு பார்ப்பதற்காக பலர் அந்த இடத்துக்கு செல்லுகின்றார்கள். அவர்களில் இருவர் அந்த மண்மேடு இடம்பெற்ற மண் சரிவு இடம்பெற்ற இடத்துக்கு கிட்டவே சென்று விட்டார்கள். இப்பொழுது மீண்டும் மண் சரிவு நடைபெறுகிறது. ஓடி வந்து விட்டார்கள். ஆனால் அந்த இடத்தில் நின்றவர்களில் ஒருவர் சொல்வதை கேளுங்கள்.
உள்ள போகுது. ஐயா மாட்டிட்டாரு.
இது தேவையா? இப்படியான விடயம் தேவையா? இந்த காணொலியை பாருங்கள். வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றில் இந்த வேளையில், இந்த அனர்த்த காலத்தில் இந்த இளைஞர்களுக்கு இது தேவையா? ஒரு பக்கம் வீடுகள் உடைந்து மண் சரிவுகள், அனைத்து பொருட்களும் வெள்ளத்தோடு அடிபட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளத்தோடு வெள்ளமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டுடைமை பொருட்களை எடுப்பதற்காக எவ்வாறான ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். இந்த வேளையில் இவர்களுடைய செயற்பாட்டை பார்க்கின்ற பொழுது இதில் ஒரு அனர்த்தம் நிகழ்ந்தால் இந்த இழப்புகளை என்ன செய்வது?
නෑ නෑ අල්ලගෙන ඉන්නේ. ඒක සැරට යනවා ඇදගෙන. ඔව්. වතුර පාර සැරයිනේ. වතුර පාර සැරයි යනවා. වෙන ක්‍රමයකුත් නෑ. දැන් ආපු කොටේ ඔක. ඒ දැන් ආපු කොටේ උඩ ඉන්නේ. කෝ? තව එකක් එනවා. ඔව් ඔව් අනිත් ඔව් ඔව් බලන්න. යනවා යනවා. ඒක නම් උස්සගන්න පුළුවන්.
ආ තව එකක් එනවා, තව එකක් එනවා.
ඒ බලාගෙන බලාගෙන බා හිමීට ගනින් ඒ. හිමීට ගන්න හිමීට. ආ හිමීට ගනින් බා.
நம்முடைய நாட்டு ஜனாதிபதி உரையாற்றும் பொழுது ஒரு வாசகத்தை சொல்லியிருந்தார். மரித்த ஒவ்வொருவருக்கும் ஒரு பெயர் உண்டு, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு முகமுண்டு, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கதையுண்டு, ஒவ்வொரு உயிர்களும் மிகவும் பெருமதியானவை என்று சொல்லியிருந்தார். இன்று உறக்கத்தில் இருந்த பொழுது நடந்த அனர்த்தத்தால் இறந்தவர்கள் ஒரு புறம், முழித்திருந்து விடுப்பு பார்க்கச் சென்று உயிரை கொடுத்தவர்கள் மறுபுறம். இத்தனை இழப்புகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய கட்டாயத்தில் அரசாங்கம். தயவு செய்து என் தாய் தமிழ் உறவே புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு உயிர்களும் உங்கள் குடும்பத்தில் விலை மதிப்பற்றவை. கூட இருக்கும்போது அதன் அருமை தெரியாது. அவை இல்லாத பொழுதுதான் அதன் வெகுமதிகளை நினைத்து கலங்குகின்றோம். இனிவரும் நாட்களிலாவது சிந்தித்து செயற்படுவோம். இயற்கை அனர்த்தங்கள் மனித சக்திகளுக்கு அப்பாற்பட்டவை. ஆனால் விதியை மதியால் வெல்லலாம் என்கின்ற பழமொழியும் இருக்கின்றது. சிந்திப்போம், செயற்படுவோம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் திலீஷ் சிங்கராஜா. வணக்கம் உறவுகளே.